Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது விஜய் ஆண்டனி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் சக்தி திருமகன் மூவி. இந்த படத்தை அருண் பிரபு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் ஆண்டனி, வாகை சந்திரசேகர், செல்முருகன், கிரண் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பொலிட்டிக்கல் டிராமா மூவி. அடுத்து கவின் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் கிஸ் மூவி. இந்த படத்தை சதீஷ் கிருஷ்ணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கவின், பிரீத்தி அஸ்ரணி, பிரபு, விடிவி கணேஷ், ஆர்ஜே விஜய் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜென் மார்டின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் காமெடி மூவி. அடுத்து தினேஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் தண்டகாரண்யம் மூவி. இந்த படத்தை ஆதியன் ஆத்திரை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தினேஷ், கலையரசன், ரித்விகா, பாலசரவணன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜஸ்டின் பிரபாகரன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து கியூஜி மூவி. இந்த படத்தை விவேக் குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜாக்கி ஷெரீப், சன்னி லியோன், பிரியாமணி, சாரா அர்ஜுன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ட்ரம்ஸ் சிவமணி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.